வீட்டுக்குள்ள அக்கினி இறங்குவதாக, தெய்வீக அக்கினி இறங்குவதாக, கிறிஸ்து இயேசு மேல உள்ள அக்கினி, ஆவியானவருடைய அக்கினி இறங்குவதாக. நெருப்பு எரிவதாக. பாபா போட்டால இருக்கிற வல்லமைகள், மந்திரிக்கப்பட்ட போட்டாக்கள், ஷபாதர வணக்கங்கள், எல்லாம் விக்கிர வணக்கத்தின் போட்டாக்கள் எல்லாம் கீழே விழுவதா. கீழே விழுக இயேசுவின் நாமம். ரபா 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 லப த ரக ரகத ரகத ரபா. இயேசுவின் ரத்தம் உடம்புக்குள்ள இறங்குவதாக, வயிற்றுல இறங்குவதாக. வயிற்றுல இருக்கிற மருந்துகள்லாம் வெளியே வா. ரபா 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 ரபா. எல்லா கட்டுகளும் அறுக்கப்படுவதா. விட்டு விக்கிற கட்டுகள், மந்திரிக கட்டுகள், மாந்திரிக கட்டுகள், லபா ரபா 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 லபா தர கர கர கர. எல்லா பில்லி சுனிய வல்லமைகள், செய்வினை வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தில் சுட்டெரிக்கப்படுவதாக, சுட்டெரிக்கப்படுவதாக. மந்திர ஆவிகள் சுட்டரிக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் விடுதலை பெற்றுக் கொள்வார்களா, சமாதானத்தை பெற்றுக்கொள்வார், விடுதலை பெற்றுக்கொள்வார். ஆண்டவருடைய அக்கினி இறங்குவதாக தகப்பனே, உம்முடைய வல்லமையுள்ள கரம் மகளை தொடுவதாக, அந்த மகனை தொடுவதாக, அந்த மகளை தொடுவதாக. யாரு மேல இருந்தாலும் யாரா பாதிக்கப்பட்டிருந்தாலும் எல்லாம் விடுதலை ஆவாங்க. நான் செபிக்கிறேன். தேவனுடைய அக்கினி வீட்டுக்குள்ள கடந்து வருவதாக, தொழில்ல இறங்கி வருவதாக, ஆபீஸ்ல இறங்கி வருவதாக. ஷாபா ராபா ராபா. ஆபீஸ்ல மறைவா வைக்கப்பட்ட எல்லா வல்லமைகள், ஆபீஸ்ல உனக்கு விரோதமா கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக. பா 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 ஷாபா பா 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 பா. மந்திரத்தினால உனக்கு விரோதமா செய்யப்பட்ட சூனியத்தினால, உனக்கு சூனியம் செய்யப்பட்டதுனால உன் சரீரத்துல பலவீனங்கள், நோய்கள் வந்து சாத்தான் வேலை பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த எல்லா அவயங்களும் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்படுவதா. ஷாபா ராபா ராபா. இப்பொழுது எந்த இடத்துல உங்க பிரச்சனை அந்த இடத்த கை வச்சு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கு. லபா தரா கரா கரா. ஆவியானுடைய அக்கினி அந்த உடம்புல இறங்கும், அந்த குறிப்பிட்ட பகுதியில இறங்கும். லமா ரபா ரபா. அந்த அவயங்கள் அக்கினி இறங்கும். எல்லா வல்லமைகள் முறிக்கப்படுவதா. முறிக்கிற இயேசுவின் ரத்தத்தை அந்த உடம்பை விட்டு, அந்த அவயத்தை விட்டு வெளியே வா பிசாசுகள். அந்த உடம்புக்குள்ள, அந்த சரீரத்துல, அந்த உறுப்புகள் மேல உட்காந்துக்கிற ஆவிகள் எல்லாம் வெளியே வா. சுட்டரிக்கிற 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 சுட்டரிக்கிற. விடுதலை தார், விடுதலை தார். பலவீனங்கள் நோயிலிருந்து விடுதலை தந்து உம்முடைய நாமம் அவர்களை ஆசீர்வதிப்பதாக. மனம் திரும்பாத மனம் திரும்புங்கள். பாவத்தில் இருக்கிறவர்கள் மனம் திரும்புங்கள். பரிசுத்தமுள்ள தெய்வமாய் இயேசு ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ அர்ப்பணியுங்கள். அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை பரிசுத்தமாக்குவார். பாவத்துக்கு விலகினவர், பாவத்தை பாராத சுத்த கண்ணன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஜெபத்துல பங்கு பெற்ற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எல்லா சூனிய வல்லமைகள் இயேசுவின் ரத்தத்தை முறிக்கப்படுவதாக, கட்டுகளை அறுக்கப்படுவதாக, விடுதலை தார். இந்த ஜெபத்தை கேட்கிற மேல ஒரு ஆசீர்வாதம்.